காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, உன் பார்வை போலே என் பார்வை இல்லை. வண்ண வண்ண ஓவியங்கள் வளர்ந்து வரும் ஓவியங்கள், சின்ன சின்ன காவியங்கள். சிறப்பான சைக்கிள் ரைடிங் பாருங்க. அற்புதமான அழகான அருமையான வின்டரில் நல்ல வெயிலில் இதமான காற்றும் நம்மை தழுவும் ஆசையான அற்புதமான cycle riding, cycle riding, cycle riding சூப்பரப்பா. என்ன இது வயதா? ஒரு வயது 1.5 வயது இளம் சிறார்கள் ஓடி ஆடி அற்புதமாக அழகாக சைக்கிள் ரைடிங். அடடா அடடா, இது ஒன்றோ அன்பான குழந்தைகளே, அழகாக அழகாக அற்புதமாக அருமையாக cycle riding, cycle riding, riding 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 riding. அருமை அருமை அருமை, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, அற்புதமே. பிள்ளைகளின் அழகான ஓட்டம்மா ஓட்டு, இப்படி ஓட்டு, நல்லா தானே ஓட்டுறீங்க அழகாக. பார்க்கையிலே வண்ண வண்ண கலர்களில் வளமாக ஹெல்மெட் போட்டு சேஃப்டியாக தாய் தகப்பன் உடன் இருக்க அற்புதமான விளையாட்டு, ஆனந்தமான ஸ்கேட்டிங், அழகான ஸ்கேட்டிங். அருமை அருமை. ஓட்ட போறா ஒரு குழந்தை, அன்பாக ஓட்ட போறா ஒரு குழந்தை. அருமை அருமை அற்புதமே, அழகின் அழகு, super super, nice nice nice. தாயோடு கூட நடந்து அழகான சைக்கிள் ரைடிங் பாருங்க. அற்புதமான குழந்தைகள் அன்பாக விளையாடும் அருமையான சைக்கிள் ரைடிங் பாருங்க. எந்திரிச்சிரு, விளையாடு விளையாடு, சேஃப்டி சேஃப்டி விளையாட்டு, விதவிதமான விளையாட்டு, விண்ணை தொடும் விளையாட்டு, அற்புதமான விளையாட்டு, அழகான விளையாட்டு. Okay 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 okay.
அற்புதமான விளையாட்டு, அன்பான விளையாட்டு, விண்ணை தொடும் விளையாட்டு, வீரர்கள் விளையாடும் விளையாட்டு, அருமையான விளையாட்டு, அழகான விளையாட்டு, அற்புதமான விளையாட்டு, மனதை கவரும் விளையாட்டு. சின்னஞ்சிறார்கள் பாரினில் எங்கு பார்த்தாலும் பிள்ளைகள் விளையாடும் விளையாட்டு அற்புதந்தானே. அமைதியோடு அருமையாக அற்புதமாக ஆனந்தமாக விளையாடும். ஃப்ரெண்ட்ஷிப், பார்ட்னர்ஷிப் எல்லாமே நண்பர்கள் தானே. போகையிலே என்னத்தை கொண்டு போக போகிறோமே, நன்றாக விளையாடி நலமாக வாழ்ந்து தாய் தகப்பனை பேணி காத்து சங்கடங்கள் தீர்ந்து தரமாக விளையாடி ஓட்டப்பா ஓட்டு, சைக்கிளை உல்லாசமாக ஓட்டப்பா ஓட்டு, ஓடிவா ஓடிவா விரைந்து வா விளையாட்டில் சின்னஞ்சிறு ஸ்கூட்டியை வைத்துக்கொண்டு சீராக விளையாடும் விளையாட்டு, நலம் தரும் விளையாட்டு, நாங்கள் விளையாடும் ஸ்கூட்டி விளையாட்டு. எங்கு பார்த்தாலும் படர்ந்திருக்கும் இப்பார்க்கில் பவுலிங் என்ன, பேட்டிங் என்ன, கிரிக்கெட் என்ன, த்ரோபால் என்ன, அருமையான விளையாட்டு, அற்புதமான விளையாட்டு. ஹெல்மெட் போட்டுக்கொண்டு பிள்ளைகள் சீராக சிறப்பாக விளையாடும் விளையாட்டு. காக்கையும் கத்திக்கொண்டே இருக்கிறதையா, இவனும் ஓட்ட போறான் சைக்கிளே. அற்புதமான அழகான சைக்கிள் ரைடிங். இரட்டை பிள்ளைகள் ஓட்டு ஓட்டு ஓட்டு, அற்புதமான ஓட்டு, அருமை அருமை அருமை. கண்ணார காண்பதும் இனிதே, கலியுகம் சேர்வதும் இனிதே, காளைகள் நடக்கும் அழகு பாவுக்கியின் பெருமை அழகு. ஜோடி ஜோடியாக ஒரே ட்ரெஸ்ஸில் கேம்பிங் சென்று விளையாடும் குழந்தைகள். அருமை அருமை அருமை, அற்புதமான அருமை, அழகின் அழகு அற்புதமே, சூப்பர் சூப்பர் நைசப்பா நைஸு.
அன்பான குழந்தைகளா, அழகான குழந்தைகளா, சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. திரௌபதை மானம் காத்தவனே தீன சரண்யா வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. அவனது முட்டி தேய்ந்து விட்டதே, அழகாக காலில் பேண்டை போட்டு கொண்டு அற்புதமாக காலில் முட்டி அடிபடாமல் குழந்தைகள் அழகாக பெண்ணுக்கு பிங்க் கலரிலும் ஆணுக்கு ப்ளூ கலரிலும் அழகான விளையாட்டு, அற்புதமான விளையாட்டு, சைக்கிள் ரைடிங் விளையாட்டு. கூடி கூடி விளையாடும் குழந்தைகள் வாருங்கய்யா இந்த இடத்துக்கு. வருகையிலே நாம் அனைத்தும் ஆடி வரும் விளையாட்டு, அற்புதமான விளையாட்டு, ஆனந்தமான விளையாட்டு, அழகை தரும் விளையாட்டு, அற்புதமான விளையாட்டு, மகிழ்வு தரும் விளையாட்டு. மூத்தோர் பார்த்திருக்க, மூத்தோர் இருவர் பார்த்திருக்க, நாலு தலைமுறையாக நடந்து வரும் முன்னோரின் ஜாப்பனீஸ் விளையாட்டு, செல்வங்கள் கோடி மகிழும் விளையாட்டு.